வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். கரூரில் உலக சிட்டுக்குருவிகள் தினம் மற்றும் தண்ணீர் தினத்தை முன்னிட்டு சிட்டுக்குருவிகள் இனத்தை காப்பாற்ற 1000 தண்ணீர் தொட்டிகளை வழங்கி தன்னார்வலர் ஒருவர் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மார்ச் 20 உலக சிட்டுக்குருவிகள் தினம் மற்றும் மார்ச் 22 உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு பறவை இனங்களை காக்கவும் நீர்நிலைகளை அதிகரிக்கவும் ரக்ஷனா சமூக சேவை அமைப்பின் மூலம் ரக்ஷனா என்ற பள்ளி மாணவியின் தந்தை ரவீந்திரன், தாய் சங்கீதா, பள்ளி மாணவனான இரண்டாவது மகன் விஸ்வக் நிதின் குடும்பத்தினர் பறவைகள் தண்ணீர் குடிக்க இலவசமாக தண்ணீர் தொட்டிகளையும் தோட்டங்கள் மற்றும் காடுகளில் 5 அடி மற்றும் 10 அடி அகலம் கொண்ட சிறிய கான்கிரீட் குளங்களை இலவசமாக கட்டிக் கொடுக்கின்றனர். சிறிய தண்ணீர் தொட்டியின் மூலம் தண்ணீர் ஊற்றி பறவைகளுக்கு வீடுகளிலும் தோட்டங்களிலும் காடுகளிலும் தண்ணீர் வைக்கும் பொழுது தினந்தோறும் 10 முதல் 50 பறவைகள் வந்து தண்ணீர் குடிக்க வாய்ப்புள்ளது. 5 அடி 10 அடி கான்கிரீட் குளங்கள் மூலம் அவர்கள் வளர்க்கும் ஆடு மாடுகளும் கோழிகளும் மற்றும் முயல் அணிகளும் பறவை இனங்களான மைனா, சிட்டுக்குருவி, கொக்கு, நாரை இது போன்ற அனைத்து பறவைகளும் தண்ணீர் குடிக்க வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டு கோடை வெயிலின் தாக்கம் 45 டிகிரி செல்சியஸ்க்கும் மேல் இருக்கும் என தகவல் வெளியாகி உள்ளது. அதனால் பறவைகள் தண்ணீர் கிடைக்காமல் தவிக்கும் நிலை ஏற்பட வாய்ப்புள்ளதால் அவற்றை தடுக்கும் பொருட்டு பறவை இனங்கள் அழியாமல் தடுக்க வேண்டும். எனவே உலக தண்ணீர் தினத்தன்று பறவைகளை காக்க தண்ணீர் தொட்டிகளையும் 5 அடி 10 அடி கான்கிரீட் குளங்களையும் இலவசமாக தருகிறோம் என தெரிவித்தார்.
இந்த ஆண்டு கோடை வெயிலின் தாக்கம் 45 டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமாக இருக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஆதலால் பறவைகள் தண்ணீருக்காக தவிக்கும் நிலை ஏற்பட வாய்ப்புள்ளது. அத்தகைய நிலையை ஏற்படாமல் தடுக்கவும் உலக மொத்த பறவை இனங்களில் 10,000க்கும் மேற்பட்ட இனங்கள் உள்ளன. இதில் இந்தியாவில் மட்டும் 1266 பறவை இனங்கள் இருக்கின்றன. இதில் 100 வகை பறவை இனங்கள் அழிந்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அவ்வாறு பறவை இனங்கள் மேலும் அழியக்கூடிய நிலையை தடுப்பதற்காகவும் நாம் பறவைகளுக்கு வீடுகள் தோறும் காடுகள் தோறும் பறவைகளுக்கு நாம் முடிந்தவரை தண்ணீர் வைத்து பறவைகளை காப்போம். பறவைகள் தன் உணவுக்காக பழங்களை உண்டு கொட்டைகளை தன் எச்சம் மூலம் விதைகளை ஆங்காங்கே தூவி மரங்களை உருவாக்கி இயற்கையை பெருக்குகின்றன. இயற்கையால் மழைப்பொழிவு ஏற்பட்டு நீர்நிலைகள் உருவாக பறவைகள் காரணமாக இருக்கின்றன. இத்தகைய நீர்நிலைகள் உருவாக மூலாதாரமாக பறவைகள் எச்சம் மூலம் துவங்கி ஒரு சங்கிலி தொடராக நீர்நிலையாக உருவாகிறது. இவ்வாறு உலகில் பொழியும் மழைகளில் 60% இந்த முறை மூலமாகவே பறவைகள் மட்டுமே உருவாக்கின்றன என்று கூறலாம். பறவை இனங்களை காப்போம். நாம் பறவை இனங்களை காத்தால் பறவைகள் நம்மை காக்கும். உலக தண்ணீர் தினத்தன்று பறவை இனங்களுக்காக 1000 தண்ணீர் தொட்டிகளை இலவசமாகவும் 5 அடி 10 அடி காங்கிரீட் குளங்களை இலவசமாக நீங்கள் அழைத்தால் கட்டி கொடுக்க.
கோடை காலத்தில் பறவைகளை காப்போம், தண்ணீரை சேமிப்போம் என்றார். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.